وَمِنَ النَّاسِ مَنْ يَعْبُدُ اللَّهَ عَلَى حَرْفٍ, ஓரத்தில் நின்று கொண்டு அல்லாஹ்வை வணங்குகிறவர்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துவது முனாஃபிக்குகளை என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவர்கள் தான் டைம் கிடைத்தால் தொழுவார்கள், இல்லை என்றால் ஓடி விடுவார்கள். அவர்களுக்கு ஃபஜ்ர் தொழுகை கஷ்டம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இபாதத் செய்ய வந்தால், தொழ வந்தால் சோம்பேறிகளாகத்தான் வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வை திக்ரு செய்கிற விஷயத்தில் அவர்களிடத்தில் பொடுபோக்கு இருக்கும், மிக அரிதாகவே அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த முனாஃபிக் கூட்டத்தில் நாம் இருக்கிறோமா? பயமாக இருக்கிறது சகோதரர்களே. இப்னு அபி முலைகா ரஹிமஹுல்லா ஒரு மூத்த தாபிஈ, அவர் சொல்லுகிறார், அத்ரத்து 30 மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் 30 பேரை நான் சந்தித்திருக்கிறேன். அவர் பெருமையாக சொல்லுகிறார். பெருமைதான் அது. ஒரு தாபிஈக்கு சஹாபாக்களில் 30 பேரை சந்திக்க பாக்கியம் கிடைத்தது என்று. அதோடு அவர் சேர்த்து சொல்லுகிறார், குல்லுஹும் கானு யகாஃபூன நிஃபாக அலா அன்ஃபுஸிஹிம், அவ்வளவு பேரும் என்னிடம் நயவஞ்சகம் இருக்குமோ என்று பயப்பட்டார்கள். எல்லாருக்கும் ஒரு பயம் இருந்துச்சு, என்னிடம் நயவஞ்சகம் இருக்குமோ என்று. அபுத்தர்தா ரலியல்லாஹு அன்ஹு இபாதத்தின் உச்சகட்டத்தில் இருந்து இன்பம் கண்ட ஒரு நபித்தோழர். எந்த நேரமும் நோன்பு, எந்த நேரமும் தொழுகை, எந்த நேரமும் மஸ்ஜித், திக்ர் என்று இருந்தவர். அவருடைய தொழுகைகளில் அவர் அதிகமாக கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினன் நிஃபாக், யா அல்லாஹ் நயவஞ்சகத்திலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பது. இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்னவென்றால், ஒரு 3 நாட்கள் ஜமாத்தோடு சுபஹ் தொழுது விட்டால் நம்மில் சிலர் நினைக்கிறார்கள் நான் தான் சுவர்க்கவாசி என்று. சில கடமைகளையும் சில சுன்னத்துகளையும் ஹயாத்தாக்கி விட்டால் நான் சுவர்க்கவாசி, மற்றவர்கள் எல்லோரும் நரகவாசிகள் என்பது போன்ற அவருடைய உணர்வும் பார்வையும் பேச்சும் மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தொழுகையிலே ஓரத்தில் நின்று தொழுகிறோம், குர்ஆன் ஓதுவதில்லை. 40 நாட்களுக்குள் ஒரு தடவையேனும் குர்ஆனை முடிக்கவில்லை என்றால் அவரிடம் நயவஞ்சகம் இருக்கும் என்று சலஃபு சாலிஹீன்கள் சொல்லுகிறார்கள். நமக்கு குர்ஆன் ஓதுவதே கஷ்டமாக இருக்கிறது, மஸ்ஜிதுக்கு வருவது கஷ்டமாக இருக்கிறது, சதகா செய்வது கஷ்டமாக இருக்கிறது. அவ்வப்போது உம்ராவுக்கு போய் வருகிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ஒழுங்காக தொழாமல், ஏனைய இபாதத்துகளில் கவனம் செலுத்தாமல், ஓரத்தில் நின்று கொண்டு அல்லாஹுவை வணங்கிக் கொண்டு உம்ராவுக்கு போய் வந்தால் மட்டும் நான் சுவர்க்கம் போய் விடுவேன் என்று நினைப்பது தப்பாகும். உம்ராவையும் டேஸ்டோடு செய்ய வேண்டும். அந்த உம்ராவில் இருக்கிற லத்தத்தோடு, அதனுடைய சுவையோடு அனுபவித்து அந்த உம்ராவை செய்ய வேண்டும். இது போன்று இபாதத்துக்கள் அனைத்தையும் நாம் செய்ய வேண்டும். அப்ப அதை செய்வதற்கு அல்லாஹ்வின் மீது உள்ள மஹப்பத் முக்கியமானது. அதே போல் அல்லாஹ்வை பற்றிய பயம் முக்கியமானது.
அல்லாஹ்விடம் இருக்கிற சுவர்க்கத்தின் மீது உள்ள நம்பிக்கையும் ஆதரவும் முக்கியமானது. இந்த நிலையில் நாம் தொழுதால், இந்த நிலையில் நாம் குர்ஆன் ஓதினால், இந்த நிலையில் சதக்கா கொடுத்தால், இந்த நிலையில் இபாதத்துக்கள் செய்யக்கூடிய பக்குவம் நமக்கு வந்தால் அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இல்லை என்றால் ஓரத்தில் நின்று நாம் அல்லாஹ்வை வணங்கினால் ذَلِكَ ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன், அதுதான் மிக தெளிவான நஷ்டம் என்று அல்லாஹ் சொல்கிறான். உலகமும் இல்லை, மறுமையும் இல்லை. அல்லாஹு தஆலா அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.